வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ரகம் நாலு டன்னுக்கு மேலே விளைஞ்சிது. இந்த ரகம்லாம் ஒரு மூணு டன் மூன்றரை டன் தான் வருது. ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒரு ஒரு குணாதிசயம் இருக்குது. இப்போ வெள்ளை பொன்னி பார்த்தீங்கன்னா ரெண்டு டன் ரெண்டரை டன் தான் அதிக மகசூல் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உயர் ரக விளைச்சல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டன் தான் கிடைக்கும். அதுக்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சில ரகம் நாலு டன் கிடைக்கும். நாலு டன்னுக்கு தான் ஆடுதுறை நாற்பத்தேழு தான் நாலு டன் எடுத்தேன். இதெல்லாம் ஒரு மூணு டன் மூன்றரை டன் தான் எடுக்கிறேன். இப்போ ஆடுதுறை ஐம்பத்தேழு புது ரகம் இப்போ கண்டுபிடிச்சது. இது ரொம்ப சன்ன ரகம், சாப்பாடு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
சாப்பாடு
இது வந்து ஏக்கருக்கு மூணு டன்னுக்கு மேலே விளைச்சல் கொடுக்குது. மூணு டன் மூன்றரை டன் வரைக்கும் இது எனக்கு மகசூல் எடுத்துருக்கேன்.
ம்.
நான் நாலு டன் இதில் வரல, ஆனால் மூணு டன் மூன்றரை டன்னுக்கு மேலே வந்திருக்கு. மூணு டன் வந்தாலே போதும். கால் கிலோவில் மூணு டன் எடுக்கிறது பெரிய சாதனை தானே. முப்பது கிலோ விதை விதைச்சி சில விவசாயி ரெண்டு டன் தான் எடுக்கிறாங்க. ரெண்டு டன் குறைச்சான மாதம் தான் எடுக்கிறாங்க. இப்போ நான் கால் கிலோவில் மூணு டன் எடுக்கிறது நாலு டன் எடுக்கிறது அதிகம்தான். அதனால் இந்த சாகுபடி முறையை தொடர்ந்து நான் இருபது வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை வந்து எல்லா டிவி எல்லா பத்திரிக்கை எல்லா ஊடகங்கள்லாம் வந்து எடுத்து மக்கள்கிட்டலாம் ஒளிபரப்பி இப்போ நிறையா விவசாயிகள்லாம் இதை கடைப்பிடிக்கிறாங்க. நம்மாழ்வார் ஐயா வந்து இதை ரெண்டாயிரத்தி நாலில் பார்த்துட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. அவங்க வந்து இந்த சாகுபடி முறையை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போய் அவங்க போகிற இடம்லாம் போட்டு காமிச்சு ஆலங்குடி பெருமாள் மாரி இடைவெளி அதிகமாக கொடுத்து விதையோட அளவை குறைச்சி நடுங்க அப்படின்னு ஒவ்வொரு மீட்டிங்லையும் என்னை பற்றி தான் சொல்லுவாங்க. பாரம்பரிய நெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு அடி ஏழு அடி வளரக்கூடிய ரகமாக இருக்கும். அது நெருக்கி நட்டால் கீழே சாய்ஞ்சிடும். இந்த ஐம்பது சென்டிமீட்டர் நடா பாருங்க, அந்த இப்போ நாளைக்கு அறுவடை பண்ணுற வயல் கீழே சாயவில்லை பாருங்கள். இப்போ மற்ற நெல் பார்த்தீங்கன்னாக்கா நெருக்கி நட்டால் கீழே சாய்ஞ்சி வீணாக போயிடும். மழை பெஞ்சினாக்கா டேமேஜ் ஆகிடும். இது வந்து ஐம்பது சென்டிமீட்டர் நடந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்குது, கீழே சாயலை. அதனால தான் பாரம்பரிய ரகம் பூரா இப்போ எல்லா விவசாயம் என்னுடைய சாகுபடி முறையை கடைப்பிடிச்சி ஐம்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் நடுறாங்க. அதனால தான் அது கீழே சாயல, அது பாரம்பரிய நெல் ஜெயிக்குது. இப்போ என்னுடைய சாகுபடி முறை அவங்க கடைப்பிடிக்கலன்னு வச்சுங்க, நெருக்கி நட்டாங்கன்னா கீழே சாய்ஞ்சி யாரும் நடமாட்டாங்க, பா பாரம்பரிய நெல் நடமாட்டாங்க. இப்போ இடைவெளி அதிகமாக கொடுத்து நடுறதுனால தான் அவங்க வந்து இப்போ பாரம்பரிய நெல் நிறைய விவசாயிகள் கடைப்பிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய சாகுபடி தொழில்நுட்பம் மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, பாரம்பரிய நெல் ஜெயிக்கணும்னாக்கா ஆலங்குடி பெருமாள் தொழில்நுட்பத்தை கடைப்பிடிச்சா தான் இது ஜெயிக்க முடியும்.
ம். ம்.
நீங்கள் நெருக்கி நட்டிங்கனாக்கா அதில் ஒன்றும் புரோஜனம் இல்லை, கீழே சாய்ஞ்சிடும், நீங்கள் மறு வருஷம் நட மாட்டீங்க, நஷ்டம்.
ம்.
அதனால தான் இப்போ பாரம்பரிய நெல் பூரா அழிஞ்சது.
ம்.
ஏன்னா வளர்ந்து கீழே சாயுதுங்கிறதுனால அதை விட்டுட்டாங்க.
ம்.
இப்போ அதனால தான் ஒட்டு ரகத்தை கொண்டு வந்தது.
ஒட்டு ரகம்.
ஒட்டு ரகம் வந்து கீழே சாயல, அதனால விவசாயம் என்ன செஞ்சிட்டாங்க, ஒட்டு ரகத்துக்கு போயிட்டாங்க.
ம். ஐயா, இப்போ.
ஆ.